ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லை வந்து எப்பெல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத பொறுத்து தான். இப்போ நம்ம ஊர்லலாம் பொறுத்த வரைக்கும் டாக்டர் பல்லு வலி அப்படின்றாங்க. நம்ம ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பற்றி சொன்னோம் அப்படின்னாலுமே அது செலவு கூட இருக்கிறதுனால வேண்டாம், பல்லை எடுத்துருங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக செலவு வைஸ் பார்க்கும்போது பல்லை எடுக்கிறது விலை கம்மினாலும் நேச்சுரல் பல் அளவுக்கு நம்ம எவ்வளோ ஆர்டிஃபிஷியலாக பல்லு கட்டினாலும் அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாதுங்க. ஸோ அதனால் பல் எடுக்கிறத நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி பல்லை அடைச்சிக்குவோம். பட் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் பல்லை எடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு பல்லை நம்மளால் அடைச்சி காப்பாற்றவே முடியாது, அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உடஞ்சிருக்கு, ஒரு ஆக்சிடென்ட்னால பல்லு வந்து ஃபுல்லாக வேர்லேயோ உடஞ்சிருக்கு, ஒரு ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம வந்து பல்லை வந்து எடுத்து அப்படின்னா பெரியோடாண்டல் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். எலும்பு தேய்மானத்தினால பல்லு ஆடுது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து பல்லை எடுத்துடலாம். அதே மாதிரி ரூட் கனால் பண்ணியும் பெயின் இருக்குது, குறையில, திரும்ப இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் ஆகாது. சப்போஸ் அப்படி ஆகுது அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து பல்லை எடுத்துடலாம். அதுக்கடுத்தது அந்த பல்லை அடைக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்ல. இப்போ நான் சொன்ன மாதிரி வெறும் வேர் பகுதி மட்டும் இருக்கும், பல்லு பூரா சொத்தை அரிச்சு வெளியில் பல்லு தெரியாமல் உள்ளே இருக்கக்கூடிய வேர் மட்டும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயோ வேறு ரெண்டு வேர் இருக்கும்ல கடவா பல்லுலாம், அந்த ரெண்டு பேர் ஜாயின் ஆகக்கூடிய இடத்துல வந்து உடஞ்சிருக்கும், பல் சொத்தையாக இருக்கும், ஃபர்கேஷன் இன்வால்மெண்ட் கேரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம வந்து பல்லை எடுக்கலாம். வேறு எப்பெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக. இப்போ ஆர்த்தோ கம்பி போடுறீங்க அப்படின்னா ஸ்பேஸ் பத்தலை அப்படின்னா ப்ரீமோலார்ஸை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, அந்த ஸ்பேஸை வந்து ரீகெயின் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பல்லை எடுக்கலாம். வேறு எக்ஸ்ட்ரா டூத் வளர்ந்துருக்கும்ல, சூப்பர் நியூமரரி டூத், ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் பல்லை எடுக்கலாம். ஓகேவா? ஞானப்பல், இது கடைசி கடவாப்பல், மூன்றாவது கடவாப்பல். ஸோ அது வந்து வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் உள்ள பக்கத்து பல்ல பெயின் கொடுத்துட்டே இருக்கும், பக்கத்து பல்ல டேமேஜ் பண்ணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இம்பேக்டட் டூத்தை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா ஆரோக்கியமாக ப்ரஷ் பண்ணி உங்கள் பல்லு எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பீரியாடிக்காக டென்டல் விசிட்ஸ் வாங்க. டென்டல் விசிட்ஸ் வந்து டென்டிஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை ஆரம்பத்திலே சரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இருக்காது. ஓகேவா? Thank you.